ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
நடிகர் ஸ்ரீகாந்தை அடுத்து கிருஷ்ணாவை அதுக்கப்புறம் வலைவீசி பிடித்து அவர்கிட்ட விசாரணை பண்ணாங்க. எப்படியோ ஏதோ ஒரு ரீதியில கிருஷ்ணா வாக்குமூலங்கள் எப்படியோ கொடுத்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம ஸ்ரீகாந்த் மட்டுமல்லைங்க, இந்த போதைப் பொருளை யூஸ் பண்றது இது இன்னைக்கு நேற்றைக்கு அல்ல. இந்த போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்துறது இது என்ன ஒரு காலத்திலே இருக்கிற ஒரு வழக்கம்தான். அந்த வழக்கத்தில் மாறாதான் இப்படிப்பட்ட ஸ்ரீதா ஸ்ரீகாந்த் வந்து அவருக்காக சில மன வேதனைகளுக்காகவும் மன இதுக்காக வேண்டி சின்ன ஒரு இதுக்காக மன அமைதிக்காக வேண்டி தான் அவர் இந்த விஷயங்கள்ல பயன்படுத்திருக்கிறாரு. ஆனா இதுல ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்கிறார். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்ல வந்து அவர் மாட்டியிருக்கிறாரு. ஆனா இந்த போதைப் பொருள் என்பது வந்து சின்ன விஷயம் கிடையாது. உண்மையிலே நீங்க இதை பெருசாக கொண்டு போறேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்க காவல்துறைகள் வந்து சினிமாவில் இருக்க நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதை வேறு விதமான திசைகளில் வேறு விதமாக சோசியல் மீடியாவில் பரவிக்கொண்டே போறது வழியாக சில விஷயங்களை ஸ்ட்ராங்கா பண்றாங்க. ஆனா அரசியல் அரசியல்வாதிகளுக்கு இல்ல அரசியல்ல கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கிற சில பினாமிகள் வந்து இந்த போதைப் பொருளை யூஸ் பண்றவங்கள தான் காவல்துறை வந்து கொஞ்சம் யாரா கேர் பண்றான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் விசுவாசியா நீங்க இருக்கிறதை விட்டுட்டு மொத்தமா நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை முடிச்சிடணும். மொத்தமா யார் தப்பு செஞ்சாலும் அதற்கான சட்டம் தண்டனை கொடுக்கிற மாதிரி இருந்தாதான் காவல்துறை அதிகாரிகளுக்கு அது ரொம்ப கெத்தா இருக்கும், அவங்களுடைய கடமையாகவும் இருக்கும். ஆனா காவல்துறைகள் வந்து இப்போ வந்து எப்படி செயல்படுகிறதுண்டா, அவங்களுடைய இதை வச்சு செயல்படலைங்க, இதை வச்சு செயல்படலைங்க, இதை வச்சு செயல்படுது, அதான் உண்மை. அதை வச்சு செயல்படுறதுனால தான் நடிகர்மார்களை கொண்டு வம்பு கிழக்கிறது ஒரு வழக்கம். அரசியல்ல அரசியல்ல சப்போர்ட் ஆகிருக்கிற சில பினாமிகளை வந்து நம்ம அதிகாரிகளை அதுக்கு சப்போர்ட் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, கார் கிடைக்கிறது, பங்களா. நம்ம சொன்னது போலதான், அதாவது ஒரு தலைப்பு எப்போதுமே நமக்கு ஒரு அச்சுறுத்தலா தான் இருக்கும். நீங்க எலியை பிடிச்சிட்டு பெருச்சாளிகளை விட்டுட்டீங்களே அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. அது இன்னைக்கல்ல என்னைக்கல்ல எப்பவும் இதுதான் நடக்கி. ஆனா எப்படித்தான் நமக்கு சூடு சொரணையா சொன்னாலும், எப்படித்தான் நம்ம சூடு சொரணையா பேசினாலும், எப்படித்தான் சூடு சொரணையா வம்புக்கு இழுத்தாலும், இந்த அதிகாரிகள் இருக்காங்களா, போலீஸ் காவல் நிலையம் இருக்குல்ல, திருந்தவே மாட்டேன். இதுதாங்க நடக்கி நாட்டுல. நீங்க செய்ய வேண்டியதை செய்ய மாட்டீங்க, எலிகளை பிடிச்சு அடைப்பேங்க, அவங்கள்ட்ட இருந்து விசாரிச்சு எடுப்பேங்க. நாங்க என்னடா போதைப் பொருளை கண்டுபிடிச்சிட்டோம், போதைக்கு அடிமையானவனை பிடிச்சிட்டோம். யாரு போதைக்கு அடிமையானவங்க? இந்த உலகத்துல எல்லாருமே போதைக்கு அடிமையாக தான் இருக்காங்க. ஒரு சில நபர்களை எடுத்தா நூற்றுக்கு பத்து சதவீதர்கள் தான் அப்படி இருப்பாங்க. தொண்ணூறு சதவீதவர்கள் போதைக்கு அடிமையாக தான் இந்த உலகம் இருந்துட்டு இருக்கு, இந்த நாடு இருந்துட்டு இருக்கு, பல மாநிலங்களும் இருந்துட்டு இருக்கு. எங்க போய் யாரை நீங்க பிடிக்க போறீங்க? பிடிக்கணும்னா மொத்தமே நீங்க புல் ஸ்டாப் வச்சாதான் அதுக்கு காரியம் நடக்கும். புல் ஸ்டாப் எங்க இருக்கி?
அது நம்முடைய நாட்டை நடத்துகின்றவர்களுக்கும் இந்தியாவை நடத்துகின்றவர்களுக்கும் இப்பேற்பட்ட பல உடந்தைகள் இங்கே இருக்கிறது. அதை உங்களால் புல்ஸ்டாப் பண்ண முடியுமா? முடியாது. இதுதாங்க. இதை நீங்க புல்ஸ்டாப் பண்ற மாதிரி மக்களுக்கு ஒரு வெளிவட்டமான சில விஷயங்களை பண்றீங்க. அதுக்காக போதைப் பொருளை நீங்க புல்ஸ்டாப் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்படி ஒரு சில பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு அதில் நம்ம சினிமா நடிகர்களை நுழைய வைத்து அவர்களை அவமானப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் உங்களுக்கு வழக்கமா போயிட்டதே. அதே நண்பர்களே, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க தெளிவா இருக்கலாம், தெளிஞ்சு பண்ணலாம். ஆனா இதுலயும் நான் முக்கியமா சொல்லுவேன், அதிகாரிகளையும் காவல்துறைகளையும் நமக்கு பெரிய அளவுல வந்து குறையும் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் இருப்பது எதற்காக? இதற்காக. ஆனா அப்படி பார்க்கையில் இல்லை என்றால் இதற்காக உங்களை நாங்க தீர்த்துருவோம். நீங்க நாங்க சொல்றதை செய்யலைன்னா உங்க கதையே முடிச்சிருவோம், உங்க குடும்பத்தை தூக்கிடுவோம், உங்க வீடே புல் புல் டவுசரை வச்சு இடிச்சு புலத்துருவோம் அப்படி என்று மிரட்டல்கள் கொடுக்குத வரைக்கும் இந்த காவல்துறையும் அதிகாரிகளும் மண்டியிட்டு போறதுதான் வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ சினிமா நபர்களை எதற்கு தொட்டாங்க? சினிமா நபர்களை தொட்டால் சினிமாவுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அவர்கள் சினிமா ஒருவரை தொட்டால் மற்றொருவர் உடைத்துக் கொள்வார். சினிமா நடிகரை தொட்டால் இன்னொரு சினிமா நடிகர் பின்தொடர்ந்து வந்தாதானே சினிமா நடிகரை காப்பாற்ற முடியும். அதனால் சினிமா நடிகர்களுக்கு உதவிக்கு யாரும் வரமாட்டார்கள், அவர்களை சீண்டுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள், நம்மளை யாரும் பயமுறுத்த மாட்டார்கள், நமக்கு கொலை மிரட்டலும் வராது. இதை இது நீங்கள் ஒரு அரசியல்வாதியை தொட்டு பாருங்கள், இல்லது ஒரு அரசியல் பிரமுகரை தொட்டு பாருங்கள், இல்லது அரசியல் கட்சியில் ஊழல் செய்கின்ற ஒருத்தனை நீங்கள் தொட்டு பாருங்கள். காவல்துறை நிச்சயம் உங்க குடும்பத்தில் ஒருவர் பினிஷ். அப்படி வேண்ட சூழ்நிலைக்கு மிரட்டல் வரும். அதெல்லாம் நீங்க விட்டுட்டு இப்ப நீங்க பண்றது வந்து நியாயமான கோரிக்கை மாதிரி எனக்கு தெரியல. ஆனா எலியை பிடிச்சிட்டு பெருச்சாளிகளை விட்டுட்டீங்களே, இதுதான் நம்முடைய வசனம். இந்த வசனம் இப்ப அல்ல, பல ஆண்டுகளுக்கு உதவும் என்பதை நான் ஆணித்தரமாக இந்த சட்டத்து முன் நிறுத்துகிறேன் என் வார்த்தைகளை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.